திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பாதாளேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 142வது திருப்பதிகம் திருஅரதைப்பெரும்பாழி. திருமுறை 3 30வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். ஹரித்வார மங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊர் தான் திருஅரதைப்பெரும்பாழி அப்படிங்கிற ஒரு பாடல் பெற்ற திருத்தலம். சம்பந்த பெருமாள் பாடல் பெற்றது. தஞ்சாவூரிலிருந்து அம்மாப்பேட்டை செல்லும் வழியிலே இத்திருப்பதியை அடையலாம். நல்லா சுவாமி வந்து ஒரு ஓரடி அளவுல கற்பனை பண்ண ஒரு புனல் மாதிரி இருக்குவார். வித்தியாசமான ஒரு அமைப்பு. ஒரு புனல் கவுத்தி இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு திருமேனி அழகா இருப்பார் சுவாமி. திருமால் வராக அவதாரத்தில் பன்றி உருவம் தாங்கி அந்த மண்ணை துவாரம் செய்ததுனால இந்த ஹரித்வாரம் போடுறதுனால இன்றும் அதை நம்ம பார்க்கலாம். அந்த மூலவர் இடத்துல ஒரு பாழி, ஒரு பெரும் பள்ளம் இருக்கும். அந்த மாதிரி அந்த இடத்துல திருவவதாரம் செய்யும்போது சுவாமியுடைய அந்த அடியை காண்பதற்காக தோண்டிய பள்ளம் அந்த ஊர் தான் இந்த திருப்பதி. திருச்சிற்றம்பலம். பைத்த பாம்போடு அரை கோவணம், நல்லா படம் எடுக்கும் பாம்பு கோவணத்தையும் புலி, அந்த புலியுடைய தோலை கோவணமாக கட்டி இறுக்கி பாம்பை கட்டியிருக்கார். மொய்த்த பேய்கள் முழக்க முதுகாட்டிடை, அப்படியே பேய்கள் வந்து எப்படியே சூழ்ந்த வண்ணமாவே இருக்கும் சுடுகாடிடையிலே. நித்தமாக நடமாடி, நித்த மணாளர், எப்போதும் சுவாமி வந்து நடமாடி இருப்பாராம் சுடுகாடிலே. வெந்நீர் அணி பித்தர் கோவில், நல்ல திருநீர் பூசக்கூடிய பித்தன். என்ன பித்து? உயிரெல்லாம் தன்னை வந்து அடையணுங்கிற ஒரே பித்து. அப்படிப்பட்ட பித்தன் கோவில் இங்கு தங்கக்கூடிய கோவில் தான் அரதை பெரும்பாழியே. கயல சேல கருங்கண்ணியர் நாள்தோறும், கயலும் சேலும் போன்ற மீன் போன்ற அழகிய கண்களுடையவர்களும் நாள்தோறும் பயலை கொள்ள பழி தேர்ந்துடல் பான்மையர். அப்படியே சுவாமி பிச்சை எடுத்துட்டு வரும்போது அவங்களுக்கு அப்படியே இந்த பசலைங்கிற ஒரு நோய் பற்றிடுமா, அந்த ஏக்கத்தால் வரக்கூடிய ஒரு தேமல். அப்படி பண்ண செய்யக்கூடிய பெருமான் தன்மையர். இயலை வானோர் நினைந்தோர்களுக்கு எண்ணரும் பெயரர், எண்ணாயிரம் பேருடையார். அதான் எண்ணரும் பெயர், பல பேருடையார். இந்த வானவர்கள் எல்லாம் வந்து நினைத்தோர்களுக்கு, வானவர்களும் நினைத்தோருக்கு எத்தனையோ திருநாமங்கள் சொல்லி அழைப்பாங்க. அப்படிப்பட்ட பெயருடையவர் கோவில். அப்படிப்பட்ட கோவில் அரதை பெரும்பாழியே.
கோடல் சால உடையார், அந்த பிச்சை கொள்ளுதல் அது ஒரு வழக்கமாக உடையவர். கொலை யானையின் மூடல் சால உடையார், அந்த யானையுடைய தோலை உரித்து போத்தக்கூடிய அமைப்புடையவர். முனி காணிடை ஆடல் சால உடையார், சுடுகாடிடத்தில் நற்றம் பயின்றாடும் நாதன். அழகாகிய பீடர் கோவில், நல்ல பெருமையுடைய பீடர் கோவில் அரதை பெரும்பாலியே. மன்னர் நீரர் அழலர் மணி காலினர், காலினா காற்று, விண்ணர் அந்த மண்ணீர் நெருப்பு காற்று விண், அப்படி பஞ்சபூதமாக இருந்து வேதம் விரித்து ஓதுவார். நல்ல வேதங்களையெல்லாம் வேதாந்தங்களையெல்லாம் சொல்லக்கூடியவர். மெய்ப்பொருள் பண்ணார் பாடல் உடையார், சுவாமிதான் மெய்ப்பொருள், பொருள் சேர்ப்புகழ், நல்ல பண்ணோட பாடல் உடையவர். ஒரு பாகமும் பெண்ணார் கோவில், உமையோர் பாகமாக அமைந்திருக்கூடிய இந்த கோவிலிலே அரதை பெரும்பாழியே. மறையர்வாயின் மொழி, அப்படியே வாய் திறந்தா மொழியெல்லாம் மறைதான். மானொடு வெண்மழு கரைகொள் சூலம் உடையார், நல்ல கையில வெண்மழுவும் மானும் சூலமும் வைத்திருக்கார். கார் ஆறும் தரும் நரைக்கொள் கொன்றை நயந்தார், நல்ல நீர் கொண்ட நீர்நிலை கொண்ட தேன் நிறைந்த கொன்றையை விரும்பி வச்சிருப்பார். தரும் சென்னி மேல் பிறையர் நிலவும் சூடுவார். கோவில் அரதை பெரும்பாழியே. ஆறாவது பாடல். புற்று அரவம் புலித்தோல் அரை கோவணம், பாம்பு புலித்தோல் அறையிலே கோவணமாக. தற்று இரவில் நடமாடுவார், எல்லாத்தையும் சேர்த்து கட்டிக்கிட்டு இரவிலே நடமாடுவார். தாழ்தரு சுற்றமர் பாரிடம், பாரிடம்னா பூதகணங்கள்லாம் எப்போதும் சுத்தியே இருக்கும். தொல் கொடியின் மிசை பெற்றர் கோவில் அரதை பெரும்பாழியே. இடபக்கொடி உடையவர் பெருமான். பெற்றம்னா இடபம். துணையில் துத்தம் சுரிசங்கு அமர் வெண்கொடி வெண்பொடி, நல்ல திருநீர் வெண்பொடி பூசி அந்த காதிலே குலை சங்கு குலையையும் போட்டுட்டு இணையில் ஏற்றை உகந்து ஏறும் காளைய பெருமையில விரும்பி ஏறி வருவார். எரிகணையால் முப்புறம் செற்றார், அந்த எரி அம்பினாலே முப்புறத்தை நீக்கினார். கையினில் பிணையர் மான்மறி வைத்திருக்கார், மான் வைத்திருக்கிறார் கையில். கோவில் அரதை பெரும்பாழியே. சரிவிலா வல்லரக்கன் தடந்தோள், தளர்ச்சியே இல்லாத ராவனுடைய அந்த பெரிய தோலையும் தலையையும் நெறிவில் ஆர் அடர்த்தார், நெறித்துட்டார். நெறி மென் குழல் அறிவை பாகம் அமர்ந்தார், அந்த அழகிய கூந்தலுடைய உமையை ஒரு பாகமாக அமர்த்தினார். அடியாரொடும் பிரிவில் கோவில், அடியார் எப்போதும் வந்து வணங்கக்கூடிய பிரிவிழா பெருமான் அரதை பெரும்பாழியே. வரியரா என்பனி மார்பினர் பாம்பும் எலும்பும் அணிந்திருக்கக்கூடிய மார்புடையவர். நீர் மல்கும் எரி அரவு கங்கையையும் அந்த நெருப்பு போன்ற நிறத்தை உடைய சடையையும் வைத்திருப்பார். பிறை ஏற்ற சடைமேல் பிறை ஏற்றவர். கரிய மாலுடு அயன் காண்பரிதாகிய பெரியர் கோவில் பெரியவர் பெரியார் நம்ம அப்பா தான். பிரம்மனும் திருமாலும் காண முடியல. அரதை பெரும்பாழியே. 10வது பாடல். நான் இல்லாத சமன் சாக்கியர், நாணம் இல்லாமல் அமனமாக தெரியக்கூடிய சமன் சாக்கியர் நாள்தோறும் ஏணி இல்லாத மொழியை, அதில் ஏன் அப்படின்னா பெருமையற்ற சொற்களை பேசுவாங்க. அவ்வெழில் ஆயவர். சேனுலா மும்மதில் தீ எழச் செற்றவர், அந்த ஆகாயத்தில் இருக்கக்கூடிய முப்புறத்தையும் தீ எழும்படியாக அளித்தவர். பேணு கோவில் அரதை பெரும்பாழி அப்படிப்பட்ட கோவிலை வீட்டிற்கூடிய பெருமான். 11வது பாட்டு பதிகம் நிறைவாகுது. நீரினார் புன்சடை நிமலனுக்கு இடம், நல்லா கங்கை வைத்திருக்கக்கூடிய நிமலன் அமலன் விமலன் மும்மலம் இல்லாதவருடைய இடம் எதுன்னா பாரினார் பரவு அரதை பெரும்பாழியை, பாரிலே உள்ள பூமியில இருக்க அத்தனை பேரும் வந்து கும்பிடக்கூடிய அரதை பெரும்பாழியை சீரினார் காழியுள் ஞான சம்பந்தன் செய், பெரும் புகழுடைய சீர்காழி பதியில் இருக்கக்கூடிய ஞானசம்பந்த பெருமான் செய்த இந்த சொன்ன இந்த மொழியை ஏறினார் தமிழ் வல்லார்க்கு, ரொம்ப அழகு நிறைந்த தமிழ், தமிழுக்கு என்ன அழகு, ஏறினார் தமிழ், ஏர் அப்படின்னா அழகு, அழகு நிறைந்த இத்தமிழ் வல்லார்க்கு இல்லையாம் பாவமே, பாவமே வராதுன்னு சொல்லி நிறைவு செய்யறாங்க ஐயா. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.